அப்பா வந்து முக்கி முக்கி பார்க்குறாங்க. அவ்வளோ முக்க முடியல, தள்ள முடியல, கொஞ்சம் வருது. அவன் சிரமம் போடுறான். அவர் படுக்க எந்திரிக்க இருக்கா. இப்போ தாங்க காலே தெரியுது. இப்போ தான் லைட்டாக உடஞ்சிருக்கு அந்த ரெண்டே. ஏன் ரெண்டு எந்திரிச்சு அதுக்குள்ளே ஒத்த கால் வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நண்பா. இப்போ தான் நம்ம பூச்சி பையில் குட்டி போட்டு நம்ம மேய்ச்சலுக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நம்ம நண்டு இன்னைக்கு கொஞ்சம் இதாகவே நடக்கிறோம். நல்லா பைய இறக்கிட்டா பையில் சொல்ல முடியாது. இன்றைக்கி நண்டு குட்டி போட்டாலும் போடலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நண்டுக்கு தான் டேட்டு அதிகமாகிடுச்சு. நூற்றி நாற்பத்தெட்டு ஆகுது. அவள் முந்திட்டா, இவ கொஞ்சம் பிந்திட்டா. வாங்க நம்ம மேய்ச்சல ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்படியே வாங்க. அங்கிட்ட திசாமனே கூட்டத்தை சேருங்கடா. அவங்க பாதி நம்ம ரெண்டு குரூப் பிரிச்சுட்டாங்க. அங்கிட்ட ஒரு குரூப், அவங்க ஒரு குரூப், ரெண்டு பேர் தனியாக ஆடு மேய்ஞ்சிக்கிறீங்க. இங்கிட்ட ஒரு தனியாக நிற்கிது. இங்கிட்டே மூணு நாலு பேர் இருக்காங்க. நம்ம பசங்களை ஒன்றும் சேர்த்துக்கிற வேண்டியதான். வெள்ளை மட்டை டூ என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்களா கோகோ? வாங்கடா. எங்கே வேரிஸ் நண்டு முன்னாடி ஓடுறாங்க. இப்போ பறக்கிறாங்க. இந்த பூ பறக்க ஒன்றும் சேர்க்க முடியல இவங்கள. ஏய் செம்பரப்பாண்டி சில்வா, என்னடா கத்துற? இங்கே இப்போ வர வழியில் இப்போ நாய் நம்ம தெனாவட்டை தாங்க கடிக்க தெரிச்சு. பய உள்ள நம்ம நடந்து வரையில தப்பிச்சிருச்சு. எங்கிட்ட நம்ம தெனாவட்டு முட்டிவிட்டா. தெனாவட்டு வர வழியில் பய நாய் கடிக்க தெரிஞ்சு. என்ன தெரியல, ஒன்றவே அட்டாக் பண்ணுறாங்க. காலை கடிக்க வச்சு ஆனால் முட்டிட்டு எதிர்த்து எங்கே கருத்தவனா அவளை மு முட்டை வரப்போ கடிக்க வரப்போ தான் பயவில் ஓடி போய் முட்டவ. இவ தவி தவி முட்டுறாங்க. பரவாயில்லைங்க, நம்ம கருத்தவனை உங்கள் அம்மாட்ட பரவாயில்ல கற்றுக்கிட்டாங்க. நல்லா எப்படி காலை தூக்கி போட்டு அவள் முட்டை போகிறா. ஆனால் அது நாய் பெருசு, கண்டிப்பாக கழுத்தை பிடிச்சிருக்கும். நல்ல வேலை இவ இருந்ததை காப்பாற்றுனான். அப்புறம் நான் சூன் பற்றி விட்டா ஓடி போச்சு. கருத்தவனா தைரியம் உனக்கு அதிகம் தான், இருந்தாலும் இன்னும் உனக்கு வயசு இருக்குது. உங்கள் மம்மி தெனாவட்டு தான் உன்னை பாதுகாப்பாக வச்சுருக்கா. நாய் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏரியா ஃபுல்லாக நாய் ரொம்ப க இதாக செம்பரி குட்டியாக கடிக்க வருது. நே முந்தானத்து அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளாடை வேறு கடிக்க போயிடுச்சு. அம்னியாத்தா எது கத்துற? அவங்க அங்கிட்டு போகிறாங்க, அவங்க அங்கிட்டு போட்டு மேய்ச்சல், நம்ம இங்கிட்டு தான் போகணும். அப்படியே அப்படியே திரும்ப நம்ம பசங்க எல்லாம் தான் அங்கிட்டு குறுப்பு இருக்காங்க. திரும்ப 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 ஸ்கைப்பாலே இங்கே வந்து என்ன செய்ய போகிறோம்? அங்கிட்டு நல்லா ரெண்டு மேய்கிறாங்க. எங்கே இருக்குது முத்தழகு? முத்தழகு இங்கிட்டு இருக்கியா? என்ன பண்ணுற? ஆ யாரை காணாம தேடுற? மம்மியை காணாம தேடுறியா? அவள் கருவாச்சியை பிஸியாக இருப்பாளே. என்ன மெத்து இங்கிட்டு இல்லடி. இங்கிட்டு பாரு, இங்கிருந்து பார்த்தாலே கரையாக தெரியுது. அந்த தெரியுதாங்க அந்த தென்னை மரமெல்லாம் அது வரைக்கும் தெரியுது. பாரு நீ ஃபியூச்சரில் பாரு, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இந்த பக்கம் அப்படியே எல்லாம் பச்சை பசைன்னு மாறப்போகுது. மிஸ்டர் விருமாண்டி மைக் செட் மாயக்கா, நீங்கள் எவ்வளோ தூரம் நடந்தாலும் எல்லாம் ஒரே மஞ்சள் கலராக தாண்டி தெரியும். ஒன்றும் இல்லை. இன்னும் போகலாம், கரைக்கிட்ட போனால் இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். ஒரே மொசுக்கிட்டே போத ஏ அத்தே போத. நீங்களும் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டீங்களா? ஏ கருப்புட்டியே ரோஸ் பாண்டி, உங்கள் அம்மா காணாமா? உங்கள் அம்மா காண தேடலே இருக்க ரெண்டு பேரும். உங்கள் அம்மா அவ்வளோதான் பாலை குறைக்க போகிறாடி, அவ்வளோதான். இவன் கலரு அவன் கலரு நம்ம கீரி பாண்டி கலரு எல்லாம் ஒரே கலர் தாங்க இருக்குது. என்ன சார் என்ன அங்கேருந்து பார்க்குறேன், என்ன பார்க்குறேன், என்னடா இங்கேருந்து எல்லாமே முள்ள காணோம், வெறும் தென்னை மரமாக நிற்கிதுங்களா? அவ்வளோதான் சுத்தமாக்கிட்டாங்க. கரையில் ஒன்று கூட இல்லைங்க. இன்னும் புழுதாத்தான் ரெண்டு மூணு கொடி கிடி வளர சான்ஸு கம்மி தான். ஆனால் மற்ற புல் எல்லாம் வளரும். ஆனால் முள் கட்டி ஏறுங்க. சீமை புல் நிறையா, இது சீமை கருவில் தான் நிறையா வளரும். ஏன்னா விதை ஏகப்பட்டது இருக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கெல்லாம் சுத்தமாக இருக்கும். நீ கரையை நோக்கி தான் போகிறாங்க. ஏலே போய் அவளை போய் ஆடு வெட்டி இருக்க, அவளே நிறசனையாக இருக்கா, இவ்வளோ அவளை போய் ஆடு வெட்டியா? செம்மரப்பாண்டி அடி வாங்க போடுறா ஊர்றா. அண்டே நீ தனியாக நின்று. செம்மரப்பாண்டி நீ சும்மா இருக்க மாட்டேடா, என்ன எக்கு போட போறியா? நீயும் உங்கள் சின்னம்மா மாதிரியே பனை மரம் ஆனாக்கா மேலேயே பார்த்துறீங்கடா, கீழே வாக்கா இந்த வந்துட்டாங்க இவரு சொல்லி முடிச்சா உங்கள் அம்மா வந்துட்டா, உங்கள் சின்னம்மா தான் அங்கிட்டு போகிறா. எங்கே போகிறா பார்க்குறியா எந்த பக்கம் தோது இருக்குன்ட்டு. சரி விடு வேணான்ட்டு போய் கிளம்பிட்டியா. இங்கிட்டு செம்மறி ஆடு மேய்ஞ்சிக்கிருக்கு, எல்லாம் கரை பக்கம் போகிறாங்கன்னு தெரில. வாங்க ஓடியா, நம்ம அங்கிட்டு போவோம், ஓடியா வாங்க. டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அங்கிட்டு திரும்ப அப்படி திரும்ப இங்கிட்டு ஓடி நீ ஸ்கூட்டி ஓடியாம்மா ஓடியா இந்தா இந்தா ஓ வா சிட்டு பிள்ளை ஓடியா தா நிற்கிதே. இதை விட பெரிய ஆடுங்க, இதை விட நல்லா பெரிய ஆடு. அடிக்கருப்பு மயிலம்பாடி கடிச்சே வச்சுங்க பையன் உள்ள. இதே மாதிரி ஒரு சின்ன கட்டியை கடிச்சு வச்சு, சின்ன குட்டி கூட அவ்வளோ த கடிக்கல, ஆடு தான் நல்லா கழுத்தில் நாலு இருக்க கடிச்சு போச்சு. அந்த ஆடுங்கிட்ட தான் மேய்ச்சல்ல உள்ளதாங்க தெரியுது. ஆனால் இப்போ பரவாயில்ல. கைப்பால் எங்கேயாவது கூட்டிக்கு வந்தேன், இங்கே ஒன்றும் கிடையாது, பூ இல்லை ஒன்றும் இல்லை. இந்த வண்டியை மோந்து பார்க்க போறியா? அது என்ன மிஷினா பேயா பிசாசான்னு பார்க்க போகிற? வா ஓடியா ஓடியா, ரெண்டு கொடியை கடியா கடிங்க. இந்த வண்டியை தான் மோந்து பார்க்குறேன். என்னடா இது, இதை வச்சு நடா பண்ணுறாங்க, இதை வச்சு இருக்கிற முள்ளா இருக்கிறாங்க, ஒரு வேறு வெளிநாட்டிலேருந்து இறக்கிறாங்களோ ரெண்டு பேரும் உத்து உத்து பார்க்குறேன், குட்டியாக பார்க்குறேன். என்னடா இது நரி பார்க்குற அவரு ஸ்கைபால் மோந்து வேறு பார்க்குறேன். எப்படி பாருங்க, கருத இருக்க மிஷின் மாதிரி எப்படி இருக்காரு. இது முன்னாடி பிடிச்சி இழுக்குது, எதுனாலும் கட்ட கட்டான் சரி. அப்படியே இன்னொரு செயின் மாதிரி இருக்குது, அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி உள்ளே கொண்டு போய் அப்படியே அரைச்சிருதுங்க ஃபுல்லாக. வித்தியாசமாக இருக்குங்க. இது வரைக்கும் நானே இப்போ தான் முதல்ல பார்க்குறேன். ஆத்தடே பார்க்கவே படு பயங்கரமாக இருக்குது. மறுமாட்டி பார்க்குறேன், என்னடா நம்மளை விட பெருசாகவே இருக்குது, என்னடா இது கிட்ட வந்து பார்க்குறியா, என்னடா வித்தியாசமாக இருக்கா, பச்சை கலர் இருக்கு சிலுக்கை பார்க்குறா அவர், என்னடா இது, யார் இவங்க இதை எதுக்கு போட்டு வச்சுருக்காங்க, அது என்ன இருக்கு இது, இதை வச்சு என்ன செய்ய போகிறாங்க, கிறுக்குப்பாங்க, எதாவது ஒன்று கொண்டு வந்து பாடுறாங்க. சிலுக்கே இன்னும் வித்தியாசமாக தெரியுதா? கருத இருக்க மிஷினை விட அந்த கருத நெல் இருப்பாங்களே அந்த இதை விட பெருசாக இருக்குங்க, பார்க்க டாப்பாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மிஷினை கண்டுபிடிக்கிறாங்க, புதுசு புதுசாக இருக்குது. கருவாச்சி பார்க்குறா, ஏ அக்கா இங்கே வர்றீ எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அக்கா தங்கச்சி, இவ அக்கா அவ தங்கச்சி. அடிக்கிட்ட மோந்து பார்ப்போம், இந்த மாதிரிலாம் நம்மளாம் பார்க்கவே முடியாது. கண்ணு போய் பார்க்குறா, என்னது என்ன இதை வச்சு என்ன செய்வாங்க? ஆ மோந்து பார்த்துட்டு சே இது நமக்கு வேஸ்ட் ஆகுது, இதை வச்சு என்ன செய்ய போகிறோம், நட நட நடந்தே கட்டுங்க. வந்து பச்சை கலராக இருக்கனே வித்தியாசம் பார்க்குறாங்க. இங்கடா அவர் அங்கிட்ட எங்கிட்ட போகிறீங்க, ஏ எவனை வீடு போகிறா, ஏ ஆத்த இந்த டயர் இருக்குந்தா, ஹேய் ஸ்கேப்பலே அக்னி, ஏ அக்னி மேய்கிறீங்க பூ பறக்கிறீங்களா, நீ பூ பறக்கிறியா, கற்றுக் கொடுத்துட்டாங்க உனக்கும் பூ பறக்க. அக்னியே கண்டுக்கிற மாட்டியா? பயவில் கரெக்டாக அக்னி மாதிரியே சின்ன வலிச்சு பிள்ளை, அப்படியே மாற்றங்களாம் அதே மாதிரி இருக்குது. நான் பொழுது எங்கிட்டு வர்றேன், வா ஓடி அங்கிட்டு போவா, இல்லை உள்ளே இருக்காங்க, ஓடியா வா வா ஓடியா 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 தா அவங்க முள்ளுக்குள்ளே இருக்காங்க, வா வா ஓடியா ஓடி ஓடி இந்தா இந்தா இங்கிட்டு வா பழுனே, இந்தா இருக்காங்க, எல்லாம் உள்ளே தான் இருக்காங்க. நல்லா முள்ளுக்குள்ளே பாடிட்டேன், அப்போ தான் வெயில் அடிக்காமல் இருக்கும், கொஞ்சம் நல்லா அது பாட்டு நல்லதுக்குள்ளேயே கடந்துரும். வா வா. ஆஹா நம்ம நண்டு என்னன்னு தெரியல, அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறா, இங்கிட்டு போகிறா அங்கிட்டு போடுறா, கோமியை மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. நண்டே நல்ல வகிரி இறங்கிச்சுங்க அப்பாத்தை விட. இப்போ பார்ப்போம். நண்டே என்ன வெத்தலை போடுறியா? ஆத்தே கத்துறா, என்ன தெரில, அதிகமாக கத்துறாங்க. யாரை பார்த்து கத்துற? அது ரோஸ் பாண்டி. யாரை கத்துற? என்னடி குட்டியே போடலடி. ஆ நம்ம நெத்தி போட்டு மகளை நினச்சி கத்துறதா அவ்வளோ அவள் கத்துறாண்டு.
அதான் சின்ன குட்டி போடல, எனக்கு தெரிஞ்சு குட்டி போட போகிறாங்க, அதான் கத்துறா. ஆமாங்க, வலி கொடுத்துருச்சு, அதுக்கு தான் குட்டி போட போகிறா, வலி கொடுத்துருச்சு. தாய் ஆடுக்கு சொல்ல முடியாது, பொசுக்குன்னு பாடுக்கு குட்டி வந்துடும், தண்ணி கூடலாம் ஓடியாது, நம்ம பூச்சி போட்ட மாதிரி. நிறைய பேர் நம்ம சேனல் கமெண்ட்டில் இருக்க நிறைய பேர் கேட்டுட்டு ஆடு குட்டி போட்டால் அறிவுரை சொல்லு சொல்லுனீங்க. ஆடு குட்டி போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கத்தும், கோமியம் பெய்யும், காலை தன்னை மண்ணில் வாரிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அக்கி இதெல்லாம் வரும், தண்ணி கூடலாம் உடையும். முக்கியமாக அந்த கத்தும் அதிலே தெரிஞ்சல, காலை வாரும்போதே தெரிஞ்சிருங்க அது. அதுக்கப்புறம் கோமியம் மேய்ஞ்சிக்கிறது ஏன்னாங்க அவ்வளோதான், அரை மணி நேரத்துக்குள்ளே தான் டக்குன்னு ப தண்ணி கூட உடஞ்சி பத்து நிமிஷத்துக்குள்ளே இல்லாட்டி அரை மணி நேரத்துக்குள்ளே குட்டி வந்துடணும். குட்டி வந்தால் தான் குட்டி சேஃபாக இருக்குது. இல்லாட்டி அப்படி லேட் ஆச்சுன்னா குறமாத குட்டி, இல்லாட்டி ஆடு கீடு முட்டி இருக்கும், ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். தண்ணி கூட உடஞ்சோடனே முடிஞ்ச அளவுக்கு குட்டி வந்துடணுங்க எப்படியாவது. இல்லாட்டி தண்ணி கூட உடையக்கு முன்னாடி கூட சிலது வந்துடும். அண்டே எங்கிட்டும் போகாத, எங்கிட்டே ரெண்டுக்க, நீ அங்கிட்டு ஒரு பக்கம் விட்டேன்னா இவங்க கண்டுபிடிக்க முடியாது. பாதி எல்லாமே இந்த முள்ளுக்குள்ளே தாங்க இருக்காங்க, எங்கிட்டு போகிறாங்க வராங்க தெரில. வானே வெள்ள முடியும் என்ன என்ன உங்கள் பாட்டி கத்துறான்னு பார்க்குறியா? அவங்க பாட்டி குட்டி போட போகிறா, அதுக்கு தான் கத்துறேன் கிட்ட வந்து பார்க்குறேன். நம்ம வெள்ளை மூலியை காய அடிக்காதுன்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நம்மக்கிட்ட நண்பா ஏற்கனவே நம்ம கருப்புசாமி இருக்கான், செம்மரப்பாண்டி இருக்கான், அது போகாமல் விருமாண்டி இருக்கான். நம்மளால் பண்ணி வைக்கவும் முடியாது. வேறு எத்தனை பேர் நமக்கு அப்படி வைக்கணும் வச்சா மாப்பிள்ளை கடாக்கி ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுவாங்க. ஃப்யூச்சரில் நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். இருந்தாலும் எனக்கும் காயடிக்க மனசு இல்லை, என்ன செய்ய, வேறு வழியில் ரொம்ப சிலம்பம் வளர்த்துருவேன். நான் விட அம்மா ரொம்ப பாசமாக வளர்த்தாங்க. பொட்டை பிள்ளையா பறக்காமல் போயிட்டேனாண்டு, ஏன்னா ரொம்ப பாசமானவங்க, நல்லா இதாக இருப்பான். வேறு வழி இல்லைங்க, காய் அடித்து தான் தீரணும். யாராவது கேட்டால் ஆட்டு கேட்டு கேட்டால் கூட இப்படியே கூட கொடுத்து ரெடி, நான் குடி கொடுக்க கூட தெரியும். யாராவது ஆட்டுக்குன்னு கேட்டாலும் காய் அடிக்காமல் அப்படியே கொடுத்துருவேன். யாரும் எனக்கு தெரிஞ்சு கேட்பா டவுட்டு தான். ஏன்னா எனக்கு மனசே இல்லை, இருந்தாலும் வைக்க முடியாது, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்கிட்டு போகாத, அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க, நீ முள்ளுக்குள்ளே போயிடாத, அப்புறம் தேட முடியாது. இவன் கேட்க மாட்டான். அண்டே என்ன அசைப்பட ஆரம்பிச்சிட்ட, அசை போட்டால் குட்டி போட மாட்டான். பால் கொடுக்கும் போது அசை போடணும். நெத்து தின்னு தின்னு, ரொம்ப நாள் உனக்காக தான் நான் நேற்று வச்சிருந்தேன், தின்னு. என்ன பத்தியா எப்படி இருக்கு பத்தியா, முறுக்கு மாதிரி இருக்கா நண்டு நடுத்தர நண்டுக்கு. இவங்க நண்டை குட்டி ஓட விட மாட்டாங்க, இவ்வளோ நடக்க விட்டுக்கிட்டே இருக்காங்க. அவளும் கூடவே நடக்கிறா, எங்கெங்கே போகிறாளோ பின்னாடியே போகிறாங்க. இந்த ஸ்கைப்பால் பண்ணுற வேலை தாங்க. இங்கேருந்து திருப்பி வயக்காடு இழுத்து போகிறா. இதோட அப்படியே திருப்பி இருந்துங்க. என்கிட்ட போனால் கடை பார்க்க முடியாது, அங்கிட்டு ஃபுல்லாக முள் நிப்பாட்டிடணும். நண்டு இப்போ தாங்க படுத்துட்டா பயவுள்ள. அவளும் பார்த்தா வேறு வழியில் படுத்துரு, இதான் பாடு, எல்லாம் உள்ளே மடக்கி நிப்பாட்டி வச்சிருக்கேன். இங்கிட்டு அங்கிட்டு தவிக்கி விடுறாங்க. ம் பாடு, இப்போ தான் நல்லா நீ பாடு நல்ல இடத்துல சூஸ் பண்ணிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கூட வருதா, குட்டி கால் வருதான்னு தெரிலங்க. அப்போ தான் சமாதானமாக படுத்திருக்க, அழகாக பிடிச்சி இழுத்துடலாம். வெளி இந்த ஆடுகளையும் பார்க்க முடியல, வேறு நண்டு போகிற குட்டியும் பார்க்க முடியல. படு எந்திரிச்சிடாத, நான் போய் அவங்கள ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரேன். ஜப்பான் பொம்மை பார்க்குறா, இன்னும் நம்ம அம்மா படுத்திருக்காண்டு. அம்மா படுத்திருக்காடியே, குட்டி போட போகிறா, போய் பாரு. என்ன அம்மா படுத்திருக்கா, என்னைக்கு படுக்க மாட்டாளே. என்ன ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா தான் குட்டி போட போகிறா. இந்த அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முக்குறாங்க. ஐ திருசா திரும்ப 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 அங்கிட்டு போகாதீங்க, அப்புறம் உங்களை பார்க்க மாட்டேன், எங்கிட்டு ஓடி போயிரு வயக்காடு பக்கம். சு சு ஓடி போ. நீயே எதுக்கு வந்த? ஆ படுக்க வேண்டியதானே, விட்டுட்டா போகிறேன். ஏ நண்டு இன்னும் குட்டி ஓடல, என்ன டைம் இருக்கு.
ஆ சரி சரி பாடு பாடு மறு பாடு, எங்கேயும் போக மாட்டேன். பையன் பிள்ளை நடந்தால் ஓடி பின்னாடி வந்துடுறா. என்ன நண்டே அரை மணி நேரம் மேலே ஆச்சு, இன்னும் பயம் உள்ள வெளியேற்ற முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க. கால் வருதா என்ன வருதுன்னு தெரில. ஒரு அசை போட்டுக்கு இருக்கா. ஏன் ஆத்த அசை போடக்கூடாது ஆடு என்னும் போது படுக்க அசை போட. அப்பா வந்து முக்கி முக்கி பார்க்குறாங்க. அவ்வளோ முக்க முடியல, தள்ள முடியல. கொஞ்சம் வருது, அவ்வளோதான் வருது. அதுக்கு மேலே அவ்வளோ தள்ள முடியல. கொஞ்சம் வந்தால் தான் நம்மளும் கை நகட்டி கொடுக்க முடியும். என்னன்னு தெரில, இவ்வளோ சிரமப்படுறா. அவர் படுக்க எந்திரிக்க இருக்கா. அரை மணி நேரம் மேலே ஆகி போச்சு. ஏ ஆத்தே நண்டே, என்ன நண்டே எப்படி பண்ணுற, ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆஹா நாள் கரெக்டாக தான் இருக்கா என்னன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. என்ன நண்டே வேலை விரும்பாண்டியே, நீ என்ன துணைக்கு இருக்கியா? நம்ம நடுத்தெரு நண்டுக்கு பக்கத்துலேயே அப்பா நண்டு எங்கே வரோம் பின்னாடியே இருக்கேன். ஓடி வா இட்டுடி வா, அவன் அந்த மரத்துக்கு போகிறாங்க, அங்கிட்டுடி அந்த மரத்துக்கு போவோம் வா. தாயே ஏலா சுப்பு தாயே பாருங்க, உன் பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறா. கிட்ட வந்து பார்க்குறா, அவன் பாட்டி என்னமோ கத்துறாண்டு வாரு. அத்து நம்மளும் படுத்து படுத்து முக்கு பார்க்குறா. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சுங்க. அவ்வளோதான் நண்டே, எந்திரிச்சிடாத. இப்படியே கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். இப்போ தாங்க காலே தெரியுது. இப்போ தான் லைட்டாக உடஞ்சிருக்கு அந்த இதுவே கருவே. இந்த படு என்ன ஒன்றும் இல்லை, குட்டி போடல. நீ அதுக்குள்ளே மோ திரும்பி பார்த்துருவே குட்டி போட்டேன்ட்டு. அட நடுத்தரு நண்டே, நீ என்ன இப்படி சிரமப்படுற நண்டே? இது வரைக்கும் என்றைக்கு அப்படி இல்லை நண்டு ஏண்டுன்னு டபக்குன்னு பொசுங்கன்னு குட்டியாக போட்டுருவா. காலையில் பூச்சி கூட அப்படி குட்டி போட்டால் காரணம் அரண் இன்னும் கொஞ்சம் அது வளரல. வளர்ந்தா தான் அது கொஞ்சம் இதாக இருக்கும். கொட்டையை விடு, இன்னும் குட்டியே ஓடல. வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தாங்க, இழுக்க முடியாது, நம்மளால் தொடவும் முடியாது. அதனால் படுத்து எந்திரிக்க முடியல, சிரமப்படுறா நண்டு. என்னன்னு தெரில. எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காங்க. எல்லாரும் இருந்தாங்கன்னு தான் ப மேய்ஞ்சிக்கிருக்காங்க. பலூன்லாம் படுத்துட்டாங்க. நீ பாடு, இன்னும் ஒரே ஒரு முக்கு தான். தலை வந்துச்சுன்னா பிடிச்சி இழுத்துருவேன், அப்புறம் சிரமம் இருக்காது. இவளும் படுக்க எந்திரிக்க செம்ம பார்க்குறா. இவளை சொல்லி குத்த முடியல, அவ்வளோதாங்க. என்ன செய்ய, இவ்வளோ தெம்பு இல்லை. முடிஞ்சு தள்ளி பார்த்துட்டேன் என்கிட்ட அந்த அளவுக்கு. நம்ம டைனோஸும் ஒரு தடவை சிரமப்பட்டுச்சுல, அதே மாதிரி தான் சிரமப்படுறா. படுக்க எந்திரிக்க படுக்க எந்திரிக்க இருக்கா. ரொம்ப டைனோஸு குட்டி கிட்டி எதுவும் பிறண்டாத்தே அப்படி இல்லை, பிறடல. முன்னங்கால் வருது, கரெக்டாக மூக்கு வருது. ஆனால் ஏன் அப்படி தெரிலன்னு தெரில. இப்போ இதில் குட்டி குட்டி ஒன்று ஒன்று பெருசாக இருந்தால் அப்படி தான் செய்யும். படுக்க எந்திரிக்க இருக்க கால் பிடிச்சி இழுக்க விளக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன அந்த கேப்பில் தனி தாக எடுத்துச்சா வீட்டுக்கு போயிடலாம் முடிவு பண்ணிட்டீங்களா? போங்க, டைம் இருக்குது. அவ்வளோதான். அந்த குட்டி அவ்வளோ போட போகிறான் நெருக்கி. நீங்களும் கட்டுப்படுத்த முடியல. தண்ணி தாகத்துக்கு பசங்க பசங்க எங்கிட்டு இங்கிட்டு அலையிறாங்க. ஆத்தாடி ஆத்தா அப்பா ஒரு வழியாக பிடிச்சி இழுத்துட்டுங்க. தலை வந்து பாதியில் நிற்கிது, கால் வந்துருச்சு, பிடிச்சி இழுக்க முடியல. அப்புறம் பார்த்தா கையை வச்சு பிடிச்சி இழுத்துட்டேன், வேறு வழியில். ஆத்தே ரொம்ப சிரமப்படு ஆத்தே. பய உள்ள அப்படியே புளியம்பூர் கலர் தாங்க, மாற்றமே இல்லை. பய உள்ள என்ன கொட்டாய் விட்றா, இன்னொரு குட்டி கிட்டி இருக்குன்றியா? அவரை பார்த்தா அப்படி தெரில அங்கே. ஆனால் ஒரு குட்டி பெரிய குட்டியாக தாங்க போட்டிருக்கா. கத்து அப்படி கத்தனே கத்து, ரொம்ப சிரமப்பட்டு வந்திருக்க நீலாம். ஆத்தே அரை மணி நேரம் நண்டு போராட்டம். என்ன பெரிய சவுண்டாக இருக்கா? ஏ ஆத்தே என்ன தொடக்கணும் வா, இந்த புல்லுக்குள்ள வா, இந்த வா, இந்த புல்லில் வைப்போம், அதான் கரெக்டு. இங்கிட்டு வா, இந்த பக்கம் நண்டே ஓடி ஓடி வா வா வா. ம் ரொம்ப தான் நல்லா கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு இன்ட்டா நண்டு. நடுத்தரு நண்டே என்ன குட்டி போட்டிருக்குன்னு பார்ப்போமா? ஆத்தடி ஆத்தா ஆம்பளை பிள்ளை பத்துருக்காங்க. முத முதல்ல நண்டுக்கு பார்த்தா இதான் மொதல் ஆம்பளை பிள்ளை. தலையத்தில் ரெண்டு குட்டி போட்டா, அதுக்கப்புறம் அது குட்டி இறந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி போட்டா.
நம்ம கிரேசி ஜெஸி. அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி வந்து நம்ம ஜப்பானு டோக்கியோ. இப்போ ஒரே ஒரு குட்டி இப்போ இவ்வளோ என்கிட்ட ஒத்த குட்டி ஆம்பளை எல்லாம் கடா குட்டி போட்டிருக்காங்க. பரவாயில்ல. நான் மறுபடியும் காலை வர்ற ஐயா யாத்தே நண்டே போதும் நண்டே, ரொம்ப கஷ்டப்பட்டேன் நண்டே. குட்டியை இந்த குட்டியை வளர்க்கணும். அதுவும் பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கூட ஆத்தே என்னடா முட்டு நேரம் ஆகி போச்சுன்னு பார்த்தேன். ரொம்ப நேரம் ஆச்சு. நம்ம டைனோசர் ஆனாக்கா என்னடா இப்படி ஆக போகுதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பரவாயில்ல, என்கிட்ட கால் வந்ததுக்கப்புறம் தான் உசுறு வந்துச்சு. அது ஒன்று ஒன்று குட்டி பெரிய குட்டியாக இருந்தால் ரொம்ப சிரமப்படுங்க. ஆத்தி ரொம்ப சிரமப்பட்டா நான் வீட்டில் போய் தான் பாலை பருக்கணுங்க. இங்கே வைக்க முடியாது. ஏன்னா ஆடுகள்லாம் ஓடு தண்ணி தாகத்துக்கு மணி இங்கேயே ரெண்டரை ஆயிடுச்சு. வீட்டுக்கு போக மூணு மணி ஆயிரும். தண்ணிக்கு பருக்க இதான் சரியான. சரி வா ஓடி கிளம்புவோம். ஏ ஆத்தா என்ன மறுபடியும் காலை வரைக்கும் இருக்க நடு நடத்துற நண்டே. குட்டி எதுவும் இன்னொரு இருக்கும் போலங்க. ஆமாம் படுக்கிறா, அமைக்கப்படாத. ஆஹா இந்த குட்டி ஏக்கு ரொம்ப சிரமந்தான். நான் வந்துருச்சு, நான் வந்துருச்சு வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ஆ தடியாத்தம் ஆ தடியாத்தம் பைபிள் மூலி குட்டி போட்டிருக்காங்க. ஆத்தே நான் கூட என்ன நினச்சேன், அந்த குட்டி கொஞ்சம் இது வளர்ப்பு இல்லாமல் தாங்க இருக்குது. பொட்டை குட்டி தான், நீங்களே பாருங்கள் பொட்டை குட்டி இது. ஆனால் கொஞ்சம் வளர்ப்பு இல்லாமல் தான் போச்சு. நான் நண்டே மறுபடியும் கொட்டை எடுக்கிருக்க. நானும் தலையில் கவுத்து எதுக்கும் அக்கி அக்கி குடிச்சிருந்தாலும் செருமதி அக்கி குடிச்சிருக்கும் போல். இருந்தாலும் பரவாயில்லைங்க, பொட்டை குட்டி போட்டிருக்கா. நம்ம மூலி போய் வாரிசு காட்டிங்க, மூலி வாரிசு வந்துருச்சு. காப்பாரு அப்படியே நம்ம சப்பான கணக்காக இருக்காரு. சப்பான் பொம்மை கணக்கா மாற்றமே இல்லாமல் பரவாயில்ல. இது ஒரு கலரு மூலி அம்சம் இருக்குன்னு தான். நல்லா நக்கி வாங்க கிளம்புவான். வா ஓடி ஓடி ஆத்தி சவுண்டை போகிற அவனுக்கு பசிக்குது. எந்திரிச்சிட்டான் அவன், நடந்துட்டாங்க. பால் என்ன படுக்கல, அவன் எந்திரிச்சு நடந்துக்கிறிக்கான். இது ரொம்ப இதாகத்தான் இருக்கா. சரி வா ஓடியா நண்டே. என்ன மறுபடியும் படுக்க போறியா? ஆ ரெண்டு ஒம்பளை தான். வா ஓடியா ஓடியா. நம்ம மூலி வம்சம் கேட்டிங்களா, மூலி வம்சம் தான் இருக்குங்க. இன்னும் அண்ணன் குட்டிகள் அடுத்தடுத்து புரட்டாசி வரைக்கும் ஆடுகள் வரட்டுச்சு. மூலி நிறையா வரட்டின அந்த வட்டம் பைபிள் அதே இருக்குது. அப்படியே குளிரில் நடுங்குது. வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். நெத்தி போட்டு வந்து பார்க்குறா, யாராவது நம்ம அக்கா குட்டி போட்டிருக்கா ஓலண்டே. இந்த குட்டி இன்னும் கத்தாமல் இருக்குங்க. இன்னும் அந்த வெடிப்பு இல்லாமல் இருக்குது. அது இப்போ தான் கொஞ்சமாக இதாக பார்க்குது. அவன் கொஞ்சம் பால் குடிக்க ஏங்குறியான். ஆனால் ஒரே இதை வீட்டில் தான் போய் விடணும். இதே டைம் ஏ அக்னி இந்த கப்பல் நீ பால் குடிச்சு பார்க்குறியா உங்கள் பெரியமாட்ட? அது நடக்காது. ஏ பழம் எங்கே வரா? இந்த தண்ணி வேணாம், கம்மா தண்ணி வேணாம். அதில் கொஞ்சம் பழ தண்ணி இருக்குது, அது வேணாம். ஓடியா எல்லாம் வரட்டும். வா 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 ஓடியா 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 வா. அம்மாவை வீட்டிலேருந்து வர சொல்லியிருக்கேன். ஏன்னா கட்டப்பையில் ரெண்டு குட்டியும் தூக்கிட்டு போக முடியாது. கட்டப்பை தான் தேவை, நான் கொண்டு வரல. அதனால் ஆடை பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் ஒரே இதை பற்றிக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். இன்னும் ஏகப்பட்ட பேர் வரணுமே. பத்து பாஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. ஓடியா இங்கிட்ட ஒரு பத்து பேரும். வா வா வா. குட்டி அந்த மரத்துக்கிட்ட இருக்கு, அந்த மரத்துக்கிட்ட குட்டி இருக்கு, குட்டி மரத்துக்கிட்ட இருக்கு. நான் ஆடெல்லாம் ஒடிச்சுக்கிறேன். வா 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 வா. ஓடியா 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 ஓடி ஓடி வாத்தே போய் யார் வந்திருக்க போய் ஓடு பாரு. பூமச்சே வயிறே இல்லாமல் இருந்தால் ஒத்த குட்டி போடுவோன்னு பார்த்தா ரெண்டு குட்டியை போட்டா பையன். ஒரு மூலி ஒன்று போட்டிருக்கா. இது அது பொட்டை குட்டி. வாங்க ஓடியா கிளம்புமா. ஓடியா மோனிக்கா எலி ஓடியா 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 வாங்க போ ஓடியா ஓடியா வா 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 நெடுக்கிறீங்க ஓடியா வா. இந்தா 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 வா வா பையாப்பிலே ஏறு பையாப்பிலே ஏறு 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 நண்டே. அவ்வளோதான் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாம் தண்ணி தாகத்தில் ரொம்ப சொனங்குறாங்க. ஏ அக்னி உன் இடத்துல போய் படுக்க வேண்டியதானே? ஆ எதுக்கு இங்கே வர்ற? உன் சீட்டு கரெக்டாக படிக்க வேண்டியதானே? பாலை குடிச்சிங்களா? நீ கத்துறீங்க.
நடுக்கிறீ, கிட்டு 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 நடுக்கிற அத்தை. இந்த வெயில் அடிக்கும்போது நடுக்கிறீங்க ரெண்டு பேரும். ஆ இல்லை, நல்லா பாலா குடிச்சிங்களா? தெம்பா இருங்க, படுங்க கொஞ்ச நேரம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கிளம்புவோம். நல்லா தூங்கி எந்திரிங்க, நாலு மணிக்கு போவோம். ரெண்டு வீட்டில் இரு. ஹா ஹா நின்று போ, வரட்டும் டைனோசர். அது முதல்ல நீ தான் ஓடுற, நின்று வா. ஹா இவ்வளோ ஓடுற ஓடுறதுக்கெல்லாம் நம்மளால ஓட முடியாதுங்க. எங்கே போயிட்டாங்க? ஏ அத்தை வா வா, நீ பொறுமையாக வா. ஸ்கை பாலே. ஏ மூலியம்மா ஜூலியம்மா கூடு அங்கிட்டு. இதை தாண்டி எவனும் வரக்கூடாது. இப்போ தான் தெனாவட்டே உள்ளே வரான், அவ்வளோ வர முடியல. தின்னுங்க, தாண்டி வரக்கூடாது. இதுவே தின்னுங்க, இல்லாட்டி மொத்தமாக போட்டு இதெல்லாம் உழப்பிடுவாங்க. நின்று பாட்டி வைப்போம். சரி நண்பர்களே, நம்ம பூச்சி மேய்ச்சல் கூட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா பூச்சி காலையில் குட்டி போட்டால், நண்டு மதியம் குட்டி போட்டால், அதோட பூச்சியோட தொடர்ச்சி வீடியோ தான் இந்த வீடியோ. இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்க, லைக்காக தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த குட்டி வீடியோ கிடையாது, ஆடியோ வீடியோ. ஓகேவா? இதே மாதிரி அடுத்த ஆடியோ வீடியோ சந்திப்பா. நண்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துருக்கா, எல்லாம் கூடி போட்டா இன்னும் குட்டி பாதுகாப்பு சேஃப் தாங்க. சரி ரைட், பாப்பா பா, சியூ. இவங்களை கண்ட்ரோல் படுத்த முடியல, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. ரோச்சே.